வாங்கிட்டேன் சாமி.
அக்கா அப்படியே ஓரமாக நின்னுக்கோங்கக்கா, ரோட்டை மறைச்சி நிற்க வேண்டாம். அக்கா இப்படி இப்படி ஓரமாக வந்துருங்கக்கா, ரோட்டை மறைச்சி நிற்க வேண்டாம். ஓரமாக நின்னுக்கோங்க அக்கா, உங்கள் கூட தான் பேசுகிறேன். ஓரமாக போய் நில்லுங்க, நடு ரோடு, ரோட்டை மறைச்சி நிற்க வேண்டாம், ஓரமாக நில்லுங்க அக்கா. ஒரே நிமிஷம் அப்படி போய்க்கு
ஆமா, பிடிக்க முடியல.
3 ஒரு 4 பிடிக்க முடியாது.
ஆமா, நிக்க மாட்டேங்குது. அவ்வளவுதான், ரெண்டு பேரும் போட சொல்றாங்க.
காயில் இல்லையா?
பாட்டி. அவ்வளோதான் பாட்டி, நகர்ந்துக்கோங்க. ரெண்டு கை தான், ரெண்டு கை தான் பாட்டி.
போடுங்க, அது முதல்ல போடுங்க.
அக்கா அப்படி போடாதீங்க.
இந்த இது இதுல
இல்லைங்க பாட்டி, நகருங்க.
அதெல்லாம் காய் நல்லா இல்லப்பா.
இல்லையா? நல்லா இல்லையா?
பாட்டிமா
அது என்னது பார்த்தேன்.
அவ்வளோதான்க்கா.
அவ்வளவுதாம்மா. அவ்வளவுதாம்மா, ரெண்டு கை தான், ரெண்டு கை தான்மா அவங்க போட சொல்றாங்க.
அப்படியா? அமுதா சொன்னா யார தட்டினா?
அக்கா அவ்வளோதான்க்கா, நகருங்கக்கா. ரெண்டு கை தான்
வாங்கிட்டு அந்த பக்கம்
அக்கா. தெரியாமல் ஒரு ஆளுக்கு போட்டாங்க, அது ஒன்றை பார்த்து நீங்கள் இப்படி பேசுறீங்க பார்த்தீங்களா? இதாக்கா நான் ஃபஸ்ட்டே சொன்னேன்.
ரெண்டு கையில ரெண்டு கை போட்டுருங்க. ஏன் அப்புறம் ஒருத்தருக்கு போட்டா ஒருத்தர் ஏன் அவங்களுக்கு போட்டது அவங்களுக்கு போதும், ரெண்டு கை தான் போட சொல்றாங்க.
அவ்வளோதான் பாட்டி, வாங்க
எல்லாத்துக்கும் நல்லா போடுறீங்க. ஏமா நான் 4 5 5 போல வருது. என்னம்மா வராதான் நான் போட முடியும்.
அக்கா. பொறுக்காதீங்கக்கா, அள்ளுங்கக்கா ரெண்டு கையை வச்சு.
கையில வர்ற மாதிரி தான் போகுது.
அள்ள முடியாது, முறமெல்லாம் போட முடியாது.
பீக்கங்காய்
இல்லைங்க பாட்டி, அவ்வளோதான், தக்காளி மட்டும்தான்.
அள்ளவே முடியும்.
பொடலங்காய் இருக்குதா? சாயந்தரம்
இல்லைங்கக்கா.
என்னது நிக்கவா?
ஏன் அப்பா வலிக்க
அக்கா அவ்வளோதான்க்கா, நகர்ந்துக்கோங்க, ரெண்டு கை தான்.
கீழே கொட்டினா முறத்துல எள்ளி போடுவாங்க. இது அப்படி இல்லை, இது ரெக்கார்டு ஆகுதுல்ல.
போய் வா.
இந்தா அவருக்கு மேலே இருக்கிறவருக்கு.
ஆ அதான் நம்ம ஊருக்கு
நான் தக்காளி பார்த்து
ஆனவர் 5000.
ரெண்டு கையா?
ஆமாம் அவ்வளோதான்க்கா, நகருங்க நகருங்க.
அவ்வளவுதாங்கம்மா.
ரெண்டு ரெண்டு போடுங்க போடுங்க.
ஏம்மா இது பண்றீங்க?
அடுத்த டிப்பர் அப்படி எடுத்துக்கோங்க.